Spotlight channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நான் ஸ்பாட்லைட் சேனலுக்கு வந்தாலே விஜயை வச்சு செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன். ஏன்னா அவர் செஞ்ச காரியம் அப்படி. நேற்று நடந்த அந்த 40 இறப்புகள், பச்சிளம் குழந்தை முதல் படுபாதக செயலுங்க அது. விஜய், நீங்க வந்து 1000 சொல்லுங்க, ஆளுங்கட்சியை குறை சொல்லுங்க, எல்லாம் பண்ணுங்க, ஆனா உங்களுக்கு தெரியும் இப்படிலாம் நடக்குங்கிறது. கூட்டம் வரட்டும் கூட்டம் வரட்டும்னு நீங்க 7 மணி நேரம் தாமதமா போன ஒரே காரணம் தான் அங்க எத்தனை பேர் இறப்புக்கு காரணம். என்னன்னா, நீங்க கரெக்டான டைம் வேணாம், எந்த விஐபியுமே கரெக்டான டயத்துக்கு வர முடியாது, இந்தியன் கல்ச்சர் ஓகே. ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம், 7 மணி நேரமா தாமதமா போவீங்க. ஆனா நாமக்கல்லே ஒரு 5-6 பேர் வெயில்ல மயங்கியிருக்காங்க. நீங்க வர்றீங்க அப்படின்னு காலைல 8 மணி 7:30 மணில இருந்து வந்து நின்று இருக்கிறாங்க. 27,000 பேருன்றாங்க, 30,000 பேருன்னு வச்சுக்கோங்க. சின்ன தெருவை கொடுத்தாங்க, பெரிய ரோடை கொடுக்கல, 3 முக்க கொடுக்கலன்னு சில உங்களோட இன்னும் புத்தி, அதாவது கெட்டும் புத்தி வராம உங்க ரசிகர்கள் விசிலடிச்சாங்க குஞ்சுகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நிஜம் அரசாங்கத்தெல்லாம் இதுல குறையே சொல்ல முடியாது. நீங்க சென்ட்ரலையும் எதிர்ப்பீங்க, ஸ்டேட்டையும் எதிர்ப்பீங்க. உங்களுக்கு வந்து ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருவாங்களா சிஎம்க்கு கொடுக்குற மாதிரி? இருக்கிற 1,00,000 பேருக்கு ஒரு போலீஸுங்கிறது தான் இந்தியாவில். அப்ப எத்தனை போலீஸ் நீங்க கூடுற கூட்டத்துக்கு அனுப்ப முடியும்? உங்கள்கிட்ட எச்சரிச்சு தானே அனுப்புனாங்க. நீங்க என்ன எழுதி கொடுத்தீங்க? 10,000 பேர் தான் வருவாங்க, நீங்க 30,000 பேர். அப்ப எங்க போறது போலீஸுக்கு? எதுக்கு நீங்க அரசாங்கத்தை குறை சொல்றீங்க? நீங்க சொல்லனாலும் உங்களுடைய விசிலடிச்சான் குஞ்சுகள், அணில் குஞ்சுகள் சொல்றது இருக்கு பாருங்க, அயோக்கியத்தனமானது. இன்னமும் இன்னைக்கு நான் ஒரு வீடியோ பார்த்தேன், SV Sekar அவ்வளவு அந்த ஆள் இந்த கட்சியில இருந்து அங்க தாவி இருக்கலாம், அந்த கட்சியில இருந்து இங்க தாவி இருக்கலாம், அருமையா பேசினாருங்க. உண்மையாவே ஒரு விஷயத்த வந்து எனக்கு எடப்பாடி மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன், இந்த விஷயத்துல எனக்கு கொஞ்சம் இறங்கி போச்சு. ஏன் அப்படின்னா, உங்க கட்சியை விஜய் கட்சியாவே நினைக்காம எனக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி, தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டிங்கிறார். எம்ஜிஆர் ஆரம்பிச்சு வச்ச கட்சை இத்தனை கலாட்டாவுக்கு அப்புறமும் அந்த கட்சி இன்னமும் எதிர்கட்சியா அவ்வளவு பிரமாதமா வந்துட்டு இருக்கு. இனி அந்த கட்சியே கிடையாதுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு விஜய். ஆக போய் நீங்க என்ன பேசுறீங்க? ஆனா எடப்பாடி மேல வருத்தம், அதிமுக தொண்டர்கள், ஏற்கனவே அமைச்சர்களா இருந்த இந்த விஜயபாஸ்கர் இவங்க மேலெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப பெரிய மதிப்பு வந்துருச்சு. ஏன் அப்படின்னா, நேத்தி இந்த கட்சிக்காரன் தானே அப்படின்ட்டு நம்ம ஆளுங்கட்சி இல்லையே அப்படின்னு அங்க போகாம நேத்தி போய் நின்று உதவி பண்ணது ஃபுல்லா அவங்க தான். ஹாஸ்பிட்டல்ல இதுல அங்கெல்லாம் அவங்களும் திமுக காரங்களும் தான்.
இன்னைக்கு நேற்று ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் வந்து உண்மையா அவருடைய வயசு, அவருடைய உடல்நிலை நமக்கு தெரியும். நைட்டே மறுநாள் காலைல தான் போறதா நியூஸ் அறிவிச்சிட்டு இருந்தாங்க. நைட்டே கிளம்பி போயிருக்காருங்க. ஆனா அதை கூட கேவலமா பேசுறது, கேவலமா பாக்குறது, ஏதோ திட்டமிட்டு பண்ணிட்டாங்க, ஏன் இது வந்து கரூர்ல நடக்கணும், செந்தில் பாலாஜி, யோ என்னையா பேசுறீங்க? 40 உயிர் கூட விளையாடுற அளவுக்கு கல்லஞ்சக்காரங்களா இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்கிறவங்க? எவ்வளவு பெரிய தலைவரோட பையன், அவரை நீ பேசின பேச்சு என்ன பேச்சு? அங்கிள் ஜங்கிள்னு, ஜங்கிள்ல இருந்து வந்த கூட்டம் உன் கூட்டம் தான் விஜய். அவரை போய் பேசக்கூடாது அது மாதிரிலாம். தெரிஞ்சு போச்சுல்ல நேத்தி. சரி, எல்லாம் நடந்துருச்சுங்க, எல்லாம் நடந்துருச்சு. ஏர்போர்ட்டுக்கு கிளம்புறீங்க, நீங்க பேசிட்டு இருக்க பேச மயக்கம் அடிச்சு விழுந்துடுறாங்க, இறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியுது, தண்ணி பாட்டில தூக்கி அடிக்கிறீங்க, அவங்க கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேசிட்டு எஸ்கேப் ஆகி திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போறீங்க. சரி ரைட்டு, அசம்பாவிதம் நடந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா ஒருவேளை ஏதாவது என்ன, இன்னைக்கு உங்க கட்சி அங்க கூடாரமாவே காலி, எல்லாரும் வெளியில வந்துட்டாங்க. நீங்க பார்க்காம கிளம்பி திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டீங்க. கார்ல ஏர்போர்ட் உள்ள போறீங்க, அவ்வளவு பத்திரிகையாளர்கள் என்ன சார் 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 சார்ன்னு என்ன பிச்சைக்காரங்களா பத்திரிகைக்காரங்க? அப்படி கெஞ்சுறாங்க. திரும்பி நின்று ஒரு வார்த்தை, சாரி நான் எதிர்பார்க்கல, நான் இப்ப பேசக்கூடிய சூழல்ல இல்ல, என் மனசு இன்னைக்கு வந்து உட்காந்து அறிக்கை விட தெரியுதே, நேற்று அங்க பேசிட்டு வர வேண்டியதுதானே. அப்ப உங்களை ஆட்டி வைக்கிறது யாரு? நீங்க பேசுற டயலாக்கு, பேசுற ஒரு ஒரு கற்ற, அதாவது பேச்சே வரமாட்டேங்குது உங்களுக்கு. நேற்று கூட என்ன என்ன செய்ய போறீங்க, என்ன செய்ய போறீங்க, புதுசா என்ன செய்ய போறீங்கன்னு கேக்குறீங்கன்னு நேற்று நாமக்கல்ல பேசுனீங்க. என்னத்தை செய்யறது அப்படின்ட்டு அதுக்கு என்னென்னமோ உதாரணம்லாம் சொன்னீங்க. சபாகிரகத்துல வீடு கட்டுறேன், வீடு வாங்கி தரேன் அப்படின்லாம் நான் சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்களான்ட்டு. என்ன நக்கல்! அச்சான ஆண்டவன் அவன் இயேசுவா இருக்கட்டும், அல்லாவா இருக்கட்டும், இந்துக்கள் வழிபடுற எல்லா தெய்வங்களுமா இருக்கட்டும், எவனோ ஒருத்தன் அடிச்சான்ல ஜோசப் விஜய்க்கு, எவ்வளவு போலித்தனமான ஆளு. நீங்க பாட்டே காரை விட்டு இறங்கி டங்கு டங்குன்னு ஒரு பிரீஃப் கேஸை வேற, அதை கூட நம்பி பக்கத்துல இருக்க இவன் கையில கொடுக்க மாட்டேங்கிறீங்க, கையில தூக்கிட்டு போறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மக்கள்லாம் சல்லுசா போயிடுச்சு இல்லையா? உங்க ரசிகர்கள் உங்களை காசு கொடுத்து 100 ரூபா டிக்கெட்டை 1000 2000 கொடுத்து வாங்கி உங்களை இவ்வளவு உயரத்துக்கு ஏற்றி வச்சா கும்பல் கூட்டுன்னு உட்காந்துருந்து லேட்டா 7 மணி நேரம் கழிச்சு உள்ள போய் இப்படி ஒரு அயோக்கியத்தனம் பண்ணிட்டு வந்திருக்கீங்களே, உங்களெல்லாம் யாரு கண்டிக்கிறது? கடவுளுக்கு கண்ணு இருந்தா உங்க கட்சியே காலி ஆகும். உண்மை அதுதான். சில பேர் சொல்றாங்க, இதுல வேற ஒரு புதுசா ஒருத்தர் வந்தா அப்படிதான் எதிர்ப்பு கிளம்பும், அதிர்வு கிளம்பும், அப்படி அவங்க ஏன் உயிரோட விளையாடுறது தான் புதுசா வந்தவனுக்கு அர்த்தமா?
உங்களுக்கு நல்லா தெரியும். சென்ட்ரல் ஸ்டேட் ரெண்டுத்தையும் நீங்க வந்து அது கொள்கை எதிரி, இது என்னமோ ஒரு எதிரின்னு சொல்றீங்க. அப்படிப்பட்ட நீங்க உங்களுக்கு மட்டும் பஞ்சாப்காரனை மலையாளிஸ் மூலியமா செக்யூரிட்டி, மதுரை மாநாட்டில் பார்த்தோமே நாங்க தான், திருச்சி மாநாட்டில். ஏன் அந்த செக்யூரிட்டி 200 200 கோடியா வாங்குனீங்களே ஒரு ஒரு படத்துக்கும், அந்த காசை செலவு பண்ணி பிரைவேட் செக்யூரிட்டி போட்டு மக்களை கட்டுப்படுத்தி வச்சுக்க வேண்டியது தானே. போலீஸ் வரல, கவர்மெண்ட் கொடுக்கலன்னே வச்சுப்போம், எவ்வளவு போலீஸை கொடுக்க முடியும்? சும்மாலாம் குறை சொல்லாதீங்க. ஒரு ஒரு மக்களும் பொங்கி ஆரம்பிச்சிருவாங்க. நாங்க வந்து நடுநிலையோட பேசணும்னு நான் பேசிட்டு இருக்கேன். எனக்கு எடப்பாடி, எனக்கு முதல்வர் ஸ்டாலின் ஐயாவோட எடப்பாடி ஆட்சி பிடிச்சிருந்ததுன்னு பேசினவன் நான். ஆனா இன்னைக்கு வந்து எடப்பாடி உங்களுக்கு சப்போர்ட்டா பேசுறாரு, மறந்துட்டாரு உங்களை. அவரை நீங்க என்ன பாடுபடுத்துறீங்க, அந்த கட்சியே இல்ல தமிழ்நாட்டுல அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்க. காங்கிரஸ் விடுதலை புலிகள் பிரச்சனைக்கு அப்புறம் சொன்னாங்க பாருங்க, அந்த மாதிரி காலி பண்ண நினைக்கிறீங்க. அப்படி எந்த படுபாதகமும் பண்ணாம அதிமுக இருக்கிறப்ப உங்களுக்கு யார் இந்த தைரியம் கொடுக்குற, யார் எழுதி கொடுக்குற? 40 உயிர் போன பிறகும் நான் வந்து இந்த கமிஷனுக்கு, விசாரணை கமிஷனுக்கு ஒத்துழைக்க மாட்டேன், நான் நீதிபதியை சந்திப்பேன். என்ன நீங்க என்ன ஃபாரின்லயா இருக்கீங்க? இந்திய பிரஜை தானே, தமிழ் குடிமகன் தானே? உங்களுக்கெல்லாம் இது பத்தாது. இனி கட்சி கிச்சின்னு எங்கேயாவது கூட்டம் கூட்டம்னு கிளம்புங்க, தொலைச்சு விடுவோம், தொலைச்சி. ஆமா, இந்த மாதிரி ஒரு ஒரு மக்களும் கொந்தளிக்கணும். மனுஷனா நீங்களாம் ஒரு நாள் திரும்பி நின்று என்ன, நான் தெரியாம நடந்துச்சு, நான் எதிர்பார்க்கல, ஒரு பதட்டத்தோட அழட்டிக்காம கிளம்பி வரீங்க. உன் பிள்ளைக்கு இது நடந்திருந்தா ஒரு இருந்திருப்பீங்க, உன் பிள்ளையே இப்போ ஒன்ட்ட இல்ல இருந்திருப்பீங்களா நீங்க? காரி உங்க பிள்ளையே துப்புவோம். பஸ் மேல ஏறிட்டு சீன் போட்டு கரண்டை கட் பண்ணாங்களா? இன்னைக்கு பார்த்தேன், ஃபுல்லா எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து தான் பேசுறேன். கரண்டை கட் பண்ணவே இல்லையா, வீடுகளுக்கெல்லாம் கரண்ட் போயிருக்குது. உங்க ஜென்ரேட்டர் பாக்ஸ்ல தான் மக்கள் மேலே ஏறி நின்று விழுந்ததுனால ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணிருக்கிறாங்க. நீங்க உங்களுக்காக இந்த மாதிரி ஃபோக்கஸ் லைட் வச்சு அந்த லைட்டுகளுக்கு வர்ற வெளிச்சம் தான் கட் ஆயிருக்குது. என்னன்னா சீன் போடுறீங்க, கீழே விழுந்தும் மீசையில மண் ஓட்டலங்கிற மாதிரி மண் ஓட்டுச்சு ஓட்டல, இங்க உயிர் போச்சு. யாரு கொடுக்கறது திரும்பி? அரசாங்கம் 10 லட்சம் அறிவிச்சிருக்குது. நீங்க ஏதோ அறிவிச்சதா அறிவிப்போட சரிதான், நீங்கெல்லாம் எனக்கு தெரியும். அது கொடுப்பீங்களா? நீங்க கொடுத்தா வாங்குறதுக்கு அங்க எங்க சார் குடும்பம் இருக்குது? அவன் குடும்பம் குழந்தை குட்டிங்களோட ஒரு ஒரு குடும்பமே போயிருக்கு. ஒரு புது மாப்பிள்ளை பொண்ணு, அடுத்த மாசம் கல்யாணம், எல்லாம் உங்க மேல உள்ள நம்பிக்கையில தானே வந்தான். ஒரு தண்ணி வாங்கி வச்சீங்களா? இத்தனை கோடி செக்யூரிட்டியை விடுங்க. செத்ததே தண்ணி கிடைக்காம அந்த 7 மணி நேரம் 6 மணி நேரம் வெயிட் பண்ணதுனாலதான் அத்தனை பேரும் மூச்சு அடைப்பு, மாரடைப்பு ஏற்பட்டு மிதிப்பட்டு செத்து போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி கொடூரம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நம்ம பெங்களூர் அந்த சின்னசாமி மைதானத்துல, கிரிக்கெட் மைதானத்துல இந்த மாதிரி நடந்ததை பார்த்தோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல இந்த விமானப்படை சாகசத்தப்ப சென்னையில அது கூட சின்ன சின்ன இறப்புகள்.
பெங்களூர் தான் கொஞ்சம் பெரிய சுகம், நம்ம ஊர் எப்பா. நான் அப்ப நினைச்சேன் என்ன இவ்வளவு முட்டா பசங்களா இருக்காங்கன்னு. இப்ப நம்ம மக்களை பார்த்து என்ன இவ்வளவு முட்டா பசங்களா இருக்காங்க. உங்களை சொல்லக்கூடாதுங்க, உங்க ரசிகர்களை, உங்களோட அணில் குஞ்சுகளை சொல்லணும். குழந்தை குட்டிங்களை கூட்டு வராதீங்கன்னா கூட்டு வந்துட்டு அயோக்கியத்தனம் பண்ணிட்டு அரசாங்கத்தை குறை சொல்லிட்டு இருக்கீங்க. முதல்வர் என்ன ஒரு ஒருத்தருக்கும் வந்து பக்கத்துல நின்று வேலி போட்டு பாதுகாத்துட்டா இருக்க முடியும்? உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்களே ஒரு பிரைவேட் செக்யூரிட்டி ஏற்பாடு பண்ண, உங்களுக்கு மட்டும் அப்படியே அழுங்காம குலுங்காம மேல வந்து ஒருத்தன் இடிச்சிடாம உள்ள பூந்து போறீங்கல்ல. மெயின் ரோட்ல தானே வச்சிருக்குது. நின்று கையாட்டிட்டு போயிருந்தீங்கன்னா எப்பவே முடிஞ்சிருக்கும். அது நாமக்கல்ல உங்களுக்கு எச்சரிக்கை மணி அடிச்சுது, 5 பேர் மயக்கம் அடிச்சு, 5-6 பேர் மயக்கம் அடிச்சு விழுந்து. கரூர்ல நீங்க அட்லீஸ்ட் நாமக்கல்ல இருந்து கரூர் வர்றதுக்கு எவ்வளவு நேரங்க ஆகும்? அங்க 12 மணிக்கு பார்த்த நீங்க இங்க 7 மணிக்கு வந்துருக்கீங்க. என்ன இடையில என்ன ஏதாவது வாயில வந்துட போகுது? வேலையா இருந்தது உங்களுக்கு? மனுஷனா நீங்கெல்லாம்? இதெல்லாம் கடவுள் மன்னிக்கவே மாட்டான். என்ன ஒவ்வொருத்தரும் பேசணும், இது கட்சி பாகுபாடுன்றி ஒவ்வொருத்தரும் பேசணும். இன்னமும் விஜய்க்கு முட்டு கொடுத்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிற ஆட்களை பார்த்தா உண்மையா விரைவில் இன்னும் உங்களை வந்து உங்களை கைது பண்ணணும் என்னுடைய கோரிக்கை. ஆனா கைது பண்ணா உங்களுக்கு சிம்பத்தி கிரியேட் ஆயிடுமோன்ட்டு பயப்படக்கூடாது. கைது பண்ணணும், உங்களுக்கு சிம்பத்தி கிரியேட் ஆகக்கூடாது. நீங்க மனுஷனே கிடையாது. உங்களுடைய நிர்வாகிகள் நீங்க இங்க சினிமாவில என்ன கிழிச்சிங்கன்னு எங்களுக்கு தெரியும். பத்திரிகையாளரை சந்திக்கவே அவ்வளவு பந்தா பண்ற ஆள் நீங்க. உண்மையா ரஜினிகாந்தோட அந்த புனிதம் இன்னைக்கு தாங்க தெரியுது. மனுஷன் இந்த மாதிரிலாம் கூத்தடிச்சிடக்கூடாது, கூத்து நடந்துடக்கூடாதுன்னு விட்டாரு. அந்த ஆளு பெருந்தன்மை பெருந்தன்மை தான். நீங்க சிறு பிள்ளை சிறு பிள்ளை தான். 52 வயசாச்ச ஒழிய இன்னும் உங்களுக்கு பக்குவம் வரல. என்ன உங்க அப்பாவை மீறி பண்ணது இதோ நின்றுடுச்சா? தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு ஊருக்கு உபதேசம் பண்ண பத்தாது. இதோ அனுபவிச்சிட்டீங்களா? தந்தையை மீறி போனதுக்கு புச்சி ஆனந்த் நடு ரோட்ல நின்று புலம்புனாராம் நேற்று திருச்சி நடு ரோட்ல. அவ்வளவுதான், அதுக்குதான் லாய்க்கு அவங்க. இவங்களெல்லாம் நம்பி மண் குதிரையை நம்பி என்ன பயணம் கிளம்புனா இப்படிதான் நடக்கும். இதை உணர்ந்து விஜய் இனியாவது இந்த சினிமா பாணியில அவங்களே இவங்களே அப்படின்னு டைலாக் பேசுறதை விடுத்து என்ன கேட்டா உங்க கட்சை இழுத்து சாத்திட்டு சாத்திட்டு இருக்கிறது பெட்ரு அப்படின்னு தோணுது. நீங்க என்ன செய்வீங்க அப்படிங்கிறலாம் தெரியும். உங்களை மக்கள் வேணா நம்பலாம், என்ன மாதிரி பத்திரிகைக்காரன் நம்ப மாட்டான். அது சினிமா பத்திரிகைக்காரன். ஏன்னா நீங்க என்ன இங்க செஞ்சு கிழிச்சிங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? விஜய் இதோட நிறுத்திக்கிங்க. இன்னும் போனீங்கன்னா நாங்களும் போவோம் வேற லெவல்ல. இனி மீட்டிங்னா விஜய் வரான்னு சொல்ல மாட்டான், யமன் வரான்னு சொல்லுவான். அது கொத்து கொத்தா உயிரை பறிச்சிருக்கீங்க. மனுஷனா நீங்க? திருப்பி திருப்பி கேட்கறேன்னு நினைக்காதீங்க. உண்மையாவே எனக்கு அவ்வளவு ஆதங்கங்க. ஒரு ஆணா அழக்கூடாதுன்னு நான் அழுகையை கட்டுப்படுத்திக்கிட்டு இங்க பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு விஜய் மேல, விஜய் நடிப்புலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த நேத்தி கூட நடிச்சாரு ஏர்போர்ட்ல, அப்படியே ஒன்றும் தெரியாத பாப்பா போடுற 10 மணிக்கு போட்டாலாம் தாப்பாங்கிற மாதிரி கிளம்பி அவர் பாட்டுக்கு ஆட்டிக்கிட்டு கிளம்பி உள்ளார வந்தாரு.
ஒரு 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 அவன் கதறான், ரிப்போர்ட்டரோட வாய்ஸ்ல அந்த துக்கம் தொனிக்குதுங்க. சார் 30 உயிர் சார் அப்படின்றான். திரும்பி நின்று ஒரு வார்த்தை, நான் எதிர்பார்க்கலங்க, இது என்னன்னு தெரியலங்க, நான் பேசுறேங்க அப்படி சொல்லிட்டு வந்திருந்தீங்கன்னா நீங்க நினைச்ச இடத்த அடைஞ்சிருக்கலாம். அட்லீஸ்ட் ஸ்டாலினுக்கு என்னங்க, 72 வயசு நைட்டு கிளம்பி போறாரு முதல்வர் ஸ்டாலின். எடப்பாடிக்கு என்ன, அத்தனை பேரும் அங்க குழும்பி இருக்கிறாங்க. அன்பில் மகேஷ் அழுவுற, உண்மையா எனக்கு அந்த மாதிரி அழுக வந்ததுங்க. ஆனா அதையும் நடிப்புன்னு பேசுது இந்த உலகம். இது ரொம்ப தப்பானது. சில பேருக்கெல்லாம் உயிர் போறது அப்படி பார்த்தா அதுவும் குற்றுயிரும் கொலையும் பிஞ்சுங்க. 1.5 வயசு, 2.5 வயசு, 3.5 வயசு, ரொம்ப கொடுமை. உண்மையாவே விஜய் விஷயத்துல தமிழக அரசு, ஏன் மத்திய அரசு ரொம்ப எச்சரிக்கையா தான் இருக்குது. இல்லைன்னா இந்நேரம் அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க. அல்லு அர்ஜுன் என்ன அவர் படம் புஷ்பா 2 ரிலீஸ் அப்போ தியேட்டர்ல எதிர்பாராம வந்து இறந்த அந்த அந்த ஒருத்தரோ ரெண்டு பேரோ அதுக்கே அவரை பிடிச்சி உள்ள வச்சாங்க. தெலுங்கு திரையுலகமே கொதித்தது. ஆனா இது தெரிந்தே நடந்த ஒரு தவறு. இவ்வளவு கூட்டம் வரும்னு தெரிந்து என்ன விஜய் செய்த தவறு. விஜய்க்கு சட்டம் அதன் கடமையை செய்யும்னு சொல்லக்கூடாது, செஞ்சு காட்டணும். இன்னமும் இருமாப்பா பேசிட்டு இருக்கிறத ஏத்துக்கவே முடியாது. விஜய் உங்களை அரெஸ்ட் பண்ணா தப்பே இல்லை, அவருக்கு யாரும் சப்பக்கட்டு கட்டாதீங்க. இந்த 40 உயிர் போனதுக்கும் விஜய் ஒருவரே காரணம், விஜய் கட்சி மட்டுமே காரணம், தவெக நிர்வாகிகள் மட்டுமே காரணம் அப்படிங்கிறத சொல்லி கரூரோட விஜயின் தவெக கட்சி காலி ஆயிடணும் மக்கள் கொந்தளிப்புல அப்படிங்கிறதையும் சொல்லி, விஜயுடைய சுயரூபம்லாம் தெரியாம நீங்க தொடர்ந்து ஏதோ தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறீங்க. எம்ஜிஆர் கட்சியே இல்லைன்னு அவருக்கு எடப்பாடி சப்போர்ட் பண்றாரு. இதெல்லாம் தப்பு இல்லையா? அரசை குறை கூறணும்னா குறை கூறுங்க, விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்றது. இந்த முதல் நாள் நீங்களும் அதே இடத்துலதான் மீட்டிங் நடத்துனீங்க. இந்த அளவுக்கு இல்லைனாலும் இதுல பாதி அளவுக்கு கூட்டம் வந்தது. எந்த ஒரு அசம்பாவிதமா தான் நடந்ததா? அப்ப தமிழக அரசு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலையா? உங்க கட்சியே கணக்கிலேயே எடுத்துக்கலங்க விஜய், அதிமுக கட்சியா எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சியா? அப்படி இருக்கிறப்ப எடப்பாடி இனியும் இந்த மாதிரி டயத்துல இடையில பாடாதீங்க, விஜய் மாதிரி ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. விஜய் ஒரு விஷம் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.